அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஹரிபாட் 20வது பாட்டு என்று நினைக்கிறேன். வேத சாஸ்திர புராண சுருதி சே வசன ஏக்க நாராயண சார ஜப ஜப தப கர்ம ஹரிவீன தர்ம வாவுகாட்சி சிரம வியர்த்த ஜாயே ஹரிபாட்டி கேலே தே நிவாந்தசி டேலே பிரம்ம ரகுந்தலை சுமன கலிகே ஞானதேவா மந்திர ஹரிநாமாசி சஸ்திர யம குல கோத்திர வஜ்ரியேலே ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோண ஹரி. இந்த பாட்டுல என்ன சொல்றாருன்னா, வேத சாஸ்திர புராண சுருதி சே வசன ஏக நாராயண சார ஜப. நீ எத்தனை வேதனைகளை புரட்டினாலும் சரி, எத்தனை சாஸ்திரங்களை புரட்டினாலும் சரி, எத்தனை சுருதினா உபனிஷத்துகள், ஸோ எல்லாம் வந்து பெரியோர்கள் சொன்னது வெவ்வேறு விதத்துல. ஸோ வேதங்களை புரட்டு, சாஸ்திரங்களை புரட்டு, சுருதி வசனங்களை புரட்டு, அதுல எல்லாத்துக்கும் சாரமாக இருப்பது ஏக்க நாராயணன், அவனை ஜபம் செய். ஸோ டைரக்டா கோர புடி சார புடி. ஏன் வந்து இந்த பலாப்பழம் இருக்கா, பலாப்பழத்தை இருப்பது அந்த சொலையை பிடிச்சிரு. எல்லோரும் அந்த சொலையை தான் வெவ்வேறு விதமா பாடிக்கிட்டு இருக்கான். ஸோ அப்ப அந்த நாராயணனை சாரமாக வைத்து தான் வேதங்கள் பெருசா நீண்டு கொண்டிருக்கிறது, சாஸ்திரங்கள் எத்தனையோ சாஸ்திரங்கள் நீண்டு கொண்டிருக்கிறது, உபனிஷத்துகள் எத்தனையோ வந்து போய்கொண்டிருக்கிறது. ஸோ அனைத்தையும் படிச்சு கழிஞ்சு பிரிஞ்சு கடைசியில் எடுத்து பார்த்தா என்னடா நாராயணன் தான் அதை கூறுகிறது. அந்த நாராயணத்தை ஜபம் செய்தால் போதும், உனக்கு எல்லாம் கிடைச்சிடும். அதனால் நீ வந்து நாராயணா நாராயணான்னு முதல்ல ஃபீலோடு சொல்லிட்டு போயிட்டே இரு. நீ ஏன் அத்தனை போட்டு கடைஞ்சி எடுக்கணும்? அதை தெரிஞ்சுக்கிறேன் இதை தெரிஞ்சுக்கிறேன், ரொம்ப நாலேஜ் எல்லாம் வேண்டாம். சாரத்தை புடி, சாரம் நாராயணன், அதை ஜபம் செய், எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து சாரத்தை பிடிக்க மாட்டோம். அது என்ன இது என்ன, இது எப்படி வருது, அது எப்படி வருது, அதை படிச்சிடலாமா இதை படிச்சிடலாமா, அங்க போயிடலாமா, ஒன்றும் பண்ண வேண்டாம். ஸோ சாரம் நாராயணன் அவரே சொல்லிட்டாரு, நமக்கு அந்த வேலையே இல்லை. அப்ப நாராயண சார ஜப, நீ வா ஜபம் பண்ணிட்டு. வேத சாஸ்திர புராண சுத்தி சேவசன ஏக நாராயண சார் ஜப தப கர்ம ஹரிவீன நியம. ஜபம் தபம் கர்மம் அப்படின்னா ஜபம் பண்ற, ஏதோ செயல் பண்றேன், தபம் பண்றேன், தபசு பண்றேன், இல்லை கர்மயோகம் பண்றேன். ஹரிவீன தர்ம வாவுக்காட்சி வியர்த்த ஜாயே. ஹரி இல்லாமல் நாராயணன் இல்லாமல் நீ ஜபம் பண்ணாலும் சரி, தபம் இருந்தாலும் சரி, கர்மம் பண்ணாலும் சரி, வியர்த்த, அது வேஸ்டா போயிரும். அதுங்கிற. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, சாரத்தை ஜபம் பண்ணு, 4 வேதங்கள் புராணங்கள் இதிகாசங்கள் சாஸ்திரங்கள் உபனிஷத்துகள் எல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு சமானடா. அது எல்லாத்துலயும் இருப்பது அந்த சாரம் நாராயணன் தான். அந்த நாராயணனும் ஜபம் செய்யினார்.
அடுத்து என்ன சொல்ற, நாராயணனை விட்டுட்டு நீ என்ன பண்ணாலும் சரி, தபம் பண்றேன், தபம் இருக்கிறேன், நீ வந்து கர்மயோகம் பண்றேன், பல சாகசங்கள் செய்யறேன், என்னென்னமோ நீ பண்றேன்னால் நாராயணனை விட்டுட்டு நீ எதை செய்தாலும் அது வியர்த்தமாகிவிடும், அது தேவையற்றதாகிவிடும். பாவக்காட்சி சிரம, அது வெறும் சிரமத்தில் கொண்டு போய் தான் விடும், வியர்த்தமாய் போய்விடும். வியர்த்தம்னா வேஸ்டா போயிடும் அப்படிங்கிற. ஸோ அதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல ஜபம் செய், 4 வேதங்கள் புராணங்கள்லாம் வந்துடும். ரெண்டாவது பாயிண்ட்ல அது இல்லாம நீ எதை பண்ணாலும் சரி வேஸ்ட்டு அப்படிங்கிறாரு. ஸோ அதான் வேத சாஸ்திர புராண சுருதி சேவசன ஏக நாராயண சார ஜப ஜப தர்ம கர்ம ஹரிவீன நியம வாவுக்காட்சி சிரம வியத்தஜாய ஹரிப்பாட்டி கேலே தே நிவாந்தசி டேலே. அப்ப ஹரிப்பாட்டு பண்ணு, நிவாந்தசி டேலே அமைதியா ரிலாக்ஸ்டா ஹரிய பாடு, ரொம்பெல்லாம் வேண்டாம். ஒரு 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 ஃபீல், அந்த ரிலாக்ஸ், அந்த ரிலாக்ஸ் எப்படி இருக்கும்னா பிரம்மர குந்தல சுமன கலிக்கே, பிரம்மரன வண்டு, குந்தலைன குந்து உக்காரு, பிரம்மர குந்தலே சுமன கலிக்கே, அந்த பூ மேல வண்டு உட்கார்ற மாதிரி ஒரு ஒரு ரிலாக்ஸ்டா அமைதியா ஒரு சுகம், என்ன வேணா வச்சுக்கோங்க. அவர் சொல்லிட்டார் எக்ஸாம்பிள், அது என்ன வேணா பண்ணிக்கலாம் நீங்க. ஸோ பூவின் மீது இருக்கும் வண்டு போல, பூவின் மீது வண்டு அமர்ந்திருப்பது போல ரிலாக்ஸ்டா ஜபம் செய். ஹரிப்பாட்டி கேலே நிவாந்த சீட்டேலே. ஸோ நிவாந்த அப்படின்னா அந்த ரிலாக்ஸ், அந்த ரிலாக்ஸ்னா என்னங்கிறது தான் கீழே எக்ஸாம்பிள் சொல்லிட்டார். ஸோ அமைதியா ரிலாக்ஸ்டா பரபரப்பு இல்லாம அப்படியே நிம்மதியா சாந்தமாக அப்படியே ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு சுக ஃபீல்ல ஒரு ஆனந்தத்துல அப்படியே அது ஒரு மயக்கம்னு கூட வச்சுக்கலாம். பூ மேல வண்டு எப்படி ஒரு மயக்கத்துல இருக்கும், அப்படி சுவைத்து மயங்கி அமைதியாக நிதானமாக ஆனந்தமாக நீ ஜபம் செய்ப்பா அப்படின்னு சொல்றாரு. நீ அப்படி ஜபம் செய்தால் வண்டு பூவின் இருப்பதை போல உன் வாழ்க்கை இருக்கும். அவ்வளவு அமைதியாக ரிலாக்ஸ்டாக ஆனந்தமாக சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதான் பிரம்மர குந்தல சுமன கலிக்கே. ஸோ பிரம்மர குந்தல ஹரிநாமாச்சி குலோகோத்திர என்ன சொன்னாரு, பாவுக்காட்சி சிரம வியத்தை ஹரிப்பாடி கேலே நிவாந்த சித்தேலே பிரம்மர குந்தல சுமன கத்தே ஞானதேவா மந்திர ஹரிநாமாசி சஸ்திர யம குல கோத்திர வஜ்ஜியேலே. நீ ஞானதேவனாகிய நான் சொல்லுகிறேன், இது மிகப்பெரிய ஆயுதம். சஸ்திர அப்படின்னா ஆயுதம், யமனை விரட்டக்கூடிய ஆயுதம். குல கோத்திர, உன்னிடம் இருந்து யமனை விரட்டக்கூடிய இல்லை, உன்னுடைய குலமும் கோத்திரமும் உன்னை சார்ந்தவர்களும் உறவினர்களும் உற்றார்களும் உன்னுடைய அந்த குலத்தில் இருப்பவர்களும் அனைவரும் அனைவரிடமிருந்து யமனை துரத்தி விடுகின்றேன் நீ ஜபம் செய்தால். ஞானதேவர் சொல்றார், ஞானதேவா மந்திர ஹரிநாமாச்சி சஸ்திர யம குல கோத்திர வஜ்ஜியேலே. குலமும் கோத்திரமும் யமனிடம், யமன் பின்வாங்கி விடுவான். வஜ்ரியல்னா பின்வாங்கப்படும், ஓடிடுவான். ஸோ யாரு? யமன் ஓடி விடுவான். யார்கிட்ட? உன் குல கோத்திரத்திலிருந்து யமன் ஓடி போய்விடுவான். நீ ஹரி, அது மிகப்பெரிய ஆயுதம். ஹரிநாம மந்திர என்கின்ற ஆயுதத்தை வைத்துக்கொண்டு யமனை பின்வாங்க செய்யலாம் உன் குலம் கோத்திரத்திலிருந்து. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நான் பண்ணா எனக்கு இல்லைன்னா எனக்கு வந்து பற்று பாசம் ஜாஸ்தி இருக்கு. உடனே அவன் என்ன பண்றான், ச்சே நம்ம மட்டும் பாடிட்டு இருக்கோம், வீட்டுல இருக்கிறவங்க பாட மாட்டேங்கிறாங்க, என் மகள் பாட மாட்டேங்கிறா, என் அப்பா பாட மாட்டேங்கிறாள், என் ஒய்ஃபு பாட மாட்டேங்கிறான், என் ஃப்ரெண்ட்ஸு பாட மாட்டேங்கிறான், என் சொந்தக்காரங்கெல்லாம் பாட மாட்டேங்கிறான், அவன் அவன் வந்து பணம் அது இதுன்னு இருக்கானே அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் வந்துருமா. உடனே ஞானதேவர் சொல்றாரு, நீ பண்ணேனா உனக்காக அவர்கள் எல்லோரிடமும் இருந்து ஏமாற்றிலிருந்து காப்பாத்துறேன், அவங்களையும் ஞானந்தத்துக்கு கொண்டு வந்துடுறேன். நீ பண்ணேன்னா உன் குலத்தையும் கோத்திரத்தையும் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தன்னை சார்ந்தவர்கள் அனைவரையும் நான் வந்து யமனிடமிருந்து நான் யமனை பின்வாங்க செய்ய முடியும், நான் யமனிடமிருந்து அவர்களை காப்பாற்ற முடியும். நான் அந்த ஹரிநாம மந்திர என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுத்தால். ஸோ அது ஆயுதங்கிற சஸ்திரம் யமனை பின்வாங்க செல்லக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். ஸோ அது ஒன்று ஓன்டன்ட்ல எத்தனை பேர்த்திருந்து யமனை பின்வாங்க செல்லக்கூடிய அவ்வளவு மோஸ்ட் பவர்ஃபுல் இந்த ஹரிநாம மந்திரம். ஆதலால் அதை நீ விடாமல் செய் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட சாரம். ஸோ அதுதான் முதல்ல இருந்து ரொம்ப எதை புரட்டினாலும் கடைசியில் நாராயண ஜபம் தாண்டா சாரம், ரொம்ப படித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீ ஜபத்துக்கு வந்துரு, நாராயணத்தை மிங்கிலாகு, ஜபத்தோட ஐக்கியமாயிரு அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாம நீ என்ன பண்ணாலும் வேஸ்ட்டு. நான் அதை பண்றேன், இதை பண்றேன், இப்படி பண்றேன், அப்படி பண்றேன்ட்டு நீங்க ரொம்ப வந்து யோசிக்க வேண்டாம். எதை பண்ணாலும் அது வேஸ்ட் ஆயிரும். அதை எப்படி பண்ணணும்? நிவாந்த சித்தேசே, நிம்மதியாக ரிலாக்ஸ்டா பண்ணு. எப்படி பண்ணணும்? வண்டு பூவின் மீது இருக்கும் வண்டை போல அப்படி ஒரு சுகமாக அமைதியாக நீ பண்ணு. அப்படி நீ பண்ணுனேன்னா ஞானதேவன் நான் அடிச்சு சொல்றேன், இது மிகப்பெரிய ஆயுதமாக மாறி யமனை உன் குல கோத்திரத்திலிருந்து துரத்தி விடும் அப்படிங்கிறத உரைக்கிறது இந்த ஹரிப்பாட்.